தேவர் பெருமகன் படத்தில் தேவராக நடித்துள்ள பஷீரை மர்ம நபர்கள் தாக்க முயற்சி. சென்னை சேப்பாக்கம் பத்திரிகையாளர் மன்றத்தில் தேசியமும் தெய்வீகமும் இரண்டு கண்கள் என்று போற்றக்கூடிய தேசிய தலைவர் தேவர் பெருமகன் படத்தில் தேவராக நடித்துள்ள பஷீர் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது அவர் கூறுகையில், தேசிய தலைவர் தேவர் பெருமான் திரைப்படம் தேவர் ஜெயந்தி அன்று தமிழகம் முழுவதும் வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்றுள்ளது. இந்த திரைப்படத்தில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவராக நடித்துள்ள பஷீர் என்ற என்னை தாக்க முயற்சி செய்வதாகவும், இந்த நிலையில் மர்ம நபர்கள் எனது டிரைவர் என்பவரை தாக்கிவிட்டு கார் கண்ணாடிகளை உடைத்து விடுவதாகவும் என்னையும் அவர்களை தாக்க எச்சரிக்கை செய்துள்ளனர். இது சம்பந்தமாக வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் இரண்டு நாட்களுக்கு முன் டிரைவர் அழகர் புகார் செய்துள்ளார். மர்ம நபர்களின் வருகை கேமராவில் பதிவாகியுள்ளது. தொடர்ந்து மர்ம நபர்கள் பின்தொடர்ந்து வருகிறார்கள். தேசிய தலைவர் தேவர் பெருமான் திரைப்படத்தை தமிழகத்தில் தடை செய்ய வேண்டும் என்று சிலர் முயற்சி செய்கிறார்கள். தேசிய தலைவர் தேவர் பெருமான் படம் தமிழகம் முழுவதும் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் நிலையில் சென்னையில் மட்டும் தியேட்டர்கள் தராமல் சிலர் தடுக்கிறார்கள். ஏன் என்று கேட்டால் ஜாதி படம் என்று கூறுகிறார்கள். நான் ஜாதி மதங்களை கடந்து நான் ஒரு நடிகன். இப்படத்தில் நடித்ததற்கு நான் செய்த மிகப்பெரிய பாக்கியம் செய்துள்ளேன். எனக்கு வந்துள்ள மிரட்டல்களை காவல் நிலையத்தில் புகார் அளித்துவிட்டு செய்தியாளர்கள் முன்னிலையில் அது தொடர்பாக விளக்கம் அளித்துள்ளேன். மேலும் தேவர் பெருமகான் ஒரு மாபெரும் சுதந்திர போராட்ட வீரரும் ஏழை எளிய மக்களுக்கு பல நல்ல காரியங்களும் செய்த மாபெரும் தலைவராவார். அவருடைய வேடத்தில் நடிப்பது எனக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம். யார் என்ன செய்தாலும் ஐயாவின் பெயரால் நான் துணிந்து போராடுவேன் என தெரிவித்தார்.
தமிழகம் முழுவதும் வெளியிட்டு இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி திரைப்படமாக தமிழகம் எங்கும் தேவரின் திருத்தொண்டர்களால் கொண்டாடப்படுகிறது. இந்த தேசிய தலைவர் திரைப்படம் ஜாதிய படமல்ல, இது ஒரு தேசிய தலைவரின் படம், சாதிக்கு பிறந்த தலைவரின் படம்னு சொல்லிட்டு இன்றைக்கி தமிழகமே கொண்டாடி கொண்டு இருக்கிறது. இந்த திரைப்படத்தில் நான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவராக நான் நடிச்சிருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நான் தேவராக நடித்தது என்னுடைய பூர்வ ஜென்ம பாக்கியம். அவர் வீட்டில் நான் ஒரு நாயாவோ நரியாவோ பிறந்திருப்பேன். அதனால எனக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்தாரு. ஒரு திரைப்பட நடிகருக்கு கிடைக்க வேண்டிய ஒரு அங்கீகாரம், ஒரு நூறு படங்கள் நடித்தா கூட கிடைக்காத ஒரு அங்கீகாரம் எனக்கு இது ஒரு படத்தில் கிடைச்சிருக்கு. இதுக்கு முதல்ல பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு என்னுடைய என்ன சொல்கிறதுன்னு தெரியல, என் என்னுடைய நன்றிகளையும் என் வாழ்க்கை முழுவதும் அவருக்கு நான் வந்து விசுவாசமாகவும் கடமைப்பட்டவனாகவும் இருப்பேன். இந்த திரைப்படம் இன்றைக்கு திரையை தொட்டு வெகு சிறப்பாக ஓடிக்கொண்டிருக்கப்ப ஒரு சில மர்ம நபர்களால் எனக்கு வந்து தொல்லைகள் அதிகமாக இருக்குது. என் வீட்டுக்கே வந்து என்னுடைய டிரைவரை வந்து மிரட்டுறாங்க, என்னை அடிச்சிடுவேன்னு சொல்கிறாங்க, கண்ணாடியை உடச்சிடுவேன்னு சொல்கிறாங்க, பின்னாடி ஃபாலோ பண்ணுறாங்க. இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நடக்குது. பட் நான் எதுக்கும் ப பயந்தவன் இல்லை. ஏன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வேடம் என்றைக்கு அணிஞ்சினோ அன்னிலேருந்து நான் எதுக்கும் பயந்தவன் இல்லை. பட்டு இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு இன்றைக்கி திரையில் ஓடிக்கொண்டிருக்கின்ற சமயத்தில் சென்னையில் மட்டும் எங்களுக்கு சில தேட்டர்கள் தர மாட்டேன்றாங்க. கேட்டால் இது ஒரு ஜாதிய படம்னு சொல்கிறாங்க. இந்த ஜாதிய படத்துக்கு தேட்டர் தந்தால் சங்கடமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. மற்ற தென் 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 தமிழகத்துலேயும் வட தமிழகத்திலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பெரிய தேட்டரு இன்றைக்கி வரலாம் நூற்றி எழுபது தேட்டர் போட்டிருக்கோம். எல்லா தேட்டர்லேயும் ஃபுல்லாக ஓடிட்டுருக்கு. சென்னையில் மட்டும் எங்களுக்கு ஒரு நாலு தேட்டர் மட்டும் கொடுத்துருக்காங்க. அதில் ரெண்டு ஷோ ஒரு ஷோ தான் கொடுத்துருக்காங்க. பட் சில தேட்டர்கள் தர மாட்டுறாங்க. கேட்டால் இது வந்து ஒரு ஜாதிய தலைவரோட படம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இது ஜாதிய தலைவர் இல்லை, இவர் ஒரு தேசிய தலைவர், அனைத்து மக்களும் சேர்ந்து பார்க்க வேண்டிய படம்னு சொல்லிட்டு தான் இந்த படத்தை நாங்கள் எடுத்திருக்கோம். இதை சொல்கிறதுக்காக தான் நான் இங்கே வந்தேன். மூணாவது, இந்த படத்தை எடுத்த தயாரிப்பாளர் எஸ்எஸ்ஆர் சத்யா, ஜெனிஃபர் மார்க்ரெட், இவங்க வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை, ஒரு எஸ்சி சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். இவங்க வந்து இந்த படத்தை வந்து பல கோடி ரூபாய் செலவு செய்து திரையில் கொண்டு வரத்துக்கு தயாரிப்பாளர்களாக முன் வந்து இந்த படத்தை எடுத்திருக்காங்க. நான் ஒரு இஸ்லாமியா இஸ்லாமியனாக பிறந்த நான் வந்து இந்த படத்தில் தேவராக நடிச்சிருக்கேன். இளையராஜா இசையமைச்சிருக்காரு. நாங்கள் யாருமே தேவர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இல்லை. நாங்கள் ஒரு தேவர் படத்தை மக்களுக்காக அர் அர்ப்பணிக்கிறப்ப எங்களுக்கு பல இடையூறுகள் பல இடத்துலேருந்து வந்துட்டு இருக்குது, தேவையில்லாத தொல்லைகள் வந்துட்டு இருக்குது. இந்த பத்திரிகையாளர் நீங்கள் தான் எனக்கு ஆரம்பத்துலேருந்து சப்போர்ட் பண்ணிட்டுருக்கீங்க. உங்கள் முன்னிலையில் இந்த கருத்து நான் பதியணும்னு ஆசைப்பட்டேன். அது போக இந்த படம் மிக வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அதுக்காக தான் இந்த ப்ரெஸ் மீட்டை அரேஞ்ச் பண்ணேன். நீங்கள் ஏதாவது கேட்கணும்னா என்கிட்ட கேட்கலாம்.
அண்ணா, உங்களுக்கு மர்ம நபர்கள் மிரட்டுறாங்கன்னு சொல்றீங்களா? அந்த மர்ம நபர்கள் யாரு?
இல்லை, மர்ம நபர்கள் மிரட்டினாங்கன்னு சொன்னதுக்கு அந்த மர்ம நபர்கள் பற்றி நான் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கு உண்டான எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. என் டிரைவரை வந்து தாக்கி விட்டு என்னை என்னென்ன திட்டினாங்கன்னு சொல்லி ரெக்கார்டிங்லாம் இருக்குது. அந்த ரெக்கார்டிங்லாம் கொடுத்துருக்கேன். அவங்க பேர் சொன்னால் இப்போ அரசியல் சர்ச்சை ஏற்படும்னு சொல்லி அதை பேர் சொல்லாமல் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். காவல் நிலையத்தில் புகார் பண்ணிட்டு தான் அதுக்கு எஃப்ஐஆர் வாங்கிட்டு தான் இங்கே வந்து நான் பேசிகிட்டு இருக்கேன். நான்
அண்ணா, தேட்டர்லாம் வந்து கிடைக்கலன்னு சொன்னீங்களே, நான் அந்த மாதிரி தேட்டரோட கண்ட்ரோலே வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் வச்சுக்கிறாங்க அப்படின்னு தானே ஒரு புரணி வந்துட்டு இருக்குது.
ஆ ஆ ஆ ம்
இப்போ என்னன்னா அப்படின்னு தான் வந்துட்டு இருக்கு, அப்படின்னு தான் வந்துட்டு இருக்கு.
ம் ம்
ஆனால் நீங்கள் திமுகவில் தான் வந்து சிறுபான்மை பிரிவில் இருந்தீங்க.
ம்
உங்களுக்கே வந்து அந்த பிரச்சனை இருக்குன்னா எப்படி?
இல்லை இல்லை நான் திமுகவில் இருக்கிறேன், திமுகவில் சிறுபான்மை பிரிவில் இருக்கேன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பட்டு சென்னையில் வந்து எங்களுக்கு தேட்டர்கள் தரமாட்டுறாங்க, ஜாதிய படமாக இருக்குன்னு தான் சொன்னே தவிர எங்கேயுமே நீங்கள் சொல்கிற ரெட் ஜாயிண்ட்டை நான் குறிப்பிட்டுலாம் நான் எங்கேயுமே சொல்லலை. ஏன்னா எங்களுக்கு தேட்டர்கள் வேணும். இத்தனை கஷ்டப்பட்டு ஒரு ஐந்து ஆண்டு காலமாக இந்த படத்திற்காக முழுவதுமாக எங்களை அர்ப்பணித்து இதுவரையிலும் தேவருடைய திரைப்படத்தை யாருமே எடுத்ததில்லை, அவர் அனுமதி தந்ததில்லை. தேவராக வேடம் போட்டால் அவர் இறந்துருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நான் தேவருக்கு இன்றைக்கி வரலும் நான் கா காப்பு கட்டி மாலை போட்டிருக்கேன். இன்னும் நான் ஐயாவுடைய சமாதிக்கு போய் இதை கழட்டிட்டு அங்கே நான் வணங்கலான்ட்டு இருக்கேன். ஒரு இஸ்லாமியனை பிறந்தவன் நான் இந்த பக்தியோடு நான் செய்யும்போது இந்த தேட்டர்களை தரா தராமல் இருக்கிறப்போ எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது.
மற்ற தேட்டர்லாம் ரொம்ப பிரம்மாண்டமாக ஓடிட்டுருக்கு, மக்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து அந்த பக்கமாக தேவராகவே என்னை பார்த்துட்டு ஒவ்வொருத்தரும் பேசி கண் கலங்கி பேசுகிறாங்க. ஐயா அந்த படம் பார்க்குறப்போ நீங்கள் ஐயாவே வாழ்ந்துருக்கீங்க அப்படின்றப்ப உலகம் முழுவதும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரினுடைய புகழை கொண்டு சேர்க்கணுன்றது ஒரே ஒரு ஆசை தான் எனக்கு. இந்த ஆசையை கொண்டு சேர்க்கறதுக்காக தான் இப்போ சென்னையில் வந்து திரைப்படங்கள் வரணும்னு நான் விரும்புகிறேன். நான்
சார், உங்களோட அந்த டிரைவர் கார் கண்ணாடி உடைக்கிறதா சொல்லியிருந்ததா அந்த இதை சொல்லியிருந்தீங்க. அந்த சம்பவம் எப்ப, எப்படி, எப்ப நடந்துச்சு? அந்த வந்த நபர்கள் யார்?
மேடம் ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி என் வீட்டாண்டையே வந்து அவங்க மிரட்டிட்டு போயிருக்காங்க. இது சம்மந்தமாக புகார் கொடுத்துருக்கேன். வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அந்த வந்த நபர்களை சொன்னால் தேவையில்லாமல் அரசியல் சர்ச்சை ஏற்படும் மேடம். அதனால் உங்கள் மூலியமாக தெரிவிச்சுக்கிறேன். நாளைக்கு எதுவும் இது பின்தொடராமல் இருக்கணுன்றதுக்காக ஒரு எச்சரிக்கையாக உங்கள் முன்னாடி தெரிவிச்சுக்கிறேன் மேடம். வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி இன்னும் ஒரு கோரிக்கை தமிழக முதல்வருக்கு, மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு இந்த திரைப்படத்தில் மூலமாக ஒரு கோரிக்கை வைக்க விரும்புகிறேன். என்னென்னா, இந்த திரைப்படம் காமராஜர், பெரியார் போன்ற பெரும் தலைவர்களை கொண்ட ஒரு திரைப்படமாக தேசிய தலைவர் திரைப்படம் இருக்குது. ஒவ்வொரு பள்ளி மாணவர்களும் அவங்களுடைய பள்ளிக்கூடத்தில் சென்று இந்த பள்ளிக்கூடம் மூலியமாக பள்ளி மாணவர்களுக்கு இந்த படத்தை காட்டணுன்ற என்னுடைய கோரிக்கை. இதற்காக தமிழக முதல்வர் அவர்களுக்கும் மாண்புமிகு தமிழக துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் அவர்களுக்கும் என்னுடைய தாழ்மையான கோரிக்கை. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் இந்த தேசிய தலைவர் தேவர் பெருமான் என்ற திரைப்படம் அனைத்து பள்ளிக்கூட மாணவர்களுக்கும் காட்ட வேண்டும். ஏன்னா இது ஒரு ஜாதிய தலைவருக்கு உண்டான படம் அல்ல, இது ஒரு தேசிய தலைவருக்கு உண்டான படம்னு சொல்லி நம்ம மக்கள்கிட்ட போய் கொண்டு சேர்க்கணும். இதுதான் என்னுடைய ஆசை. வேறு ஏதாவது கேட்கணும் கேட்கலாம்.
சார், இப்போ ரோடு தெருக்களுக்கோ இந்த மாதிரி வந்து அஹ், சாதி ரீதியான பேர் வைக்கக்கூடாதுன்னே வந்து ஒரு இது இருக்குது. இப்போ அதுக்கான விழிப்புணர்வும் நிறைய வந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி நேரத்துல நம்ம படங்கள்ல அவங்க தலைவர்கள் நல்ல விஷயங்கள் நிறைய இது பண்ணியிருக்கலாம். பட் இருந்தாலும் சாதி ரீதியை ஊக்குவிக்கிற மாதிரி தானே இருக்கும். அந்த மாதிரி பேர் வச்சு ஒரு படம் வரும்போது ஒரு இளைஞர்கள் இப்ப விழிப்புணர்வு அடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு நீங்க பார்க்கலாம் இல்லையா?
மேடம், ஜவஹர்லால் நேருன்றது ஒரு ஜாதி தான், மோடின்றது ஒரு ஜாதி தான், மகாத்மா காந்தி நீங்கள் பேர் சொன்னீங்கன்னா முழு பேர் சொன்னால் அவன் ஜாதி தான். ஜாதியினால் எதுவுமே வராது மேடம், பேர்னால எல்லாம் எதுவுமே வராது. ஏன்னா ஜாதி சொல்கிறதுனால பேர் தேவர்னு சொல்கிறதுனால தேவர்ன்றது ஒரு கெட்ட வார்த்தை அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. தன் சுய ஜாதி பெருமைகளை சொல்லலாம் மற்ற தவிர மற்ற ஜாதிகளை இழிவுபடுத்தி சொல்லக்கூடாது தான்.
இல்ல, கெட்ட வார்த்தை.
இந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா சில பேர் இந்த படத்தை பார்க்காமலே நிறைய பேருக்கு என்னுடைய தாழ்மையான கருத்து என்னென்னா, படத்தை பார்த்துட்டு நீங்கள் விமர்சனம் பண்ணுங்கள். படத்தை பார்க்காமே இந்த படத்தில் வந்து காமராஜரை பற்றி இப்படி சொல்லியிருக்காங்க, அவரை பற்றி இப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்றது எதுவுமே கிடையாது. இந்த படத்தை பார்த்த எல்லா அரசியல் தலைவர்களும் என்னை பாராட்டியிருக்காங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உயர்பட்ச அதிகாரிகள்லாம் என்னை பாராட்டி பேசியிருக்காங்க என் ஃபோனில். இந்த படத்தை பார்த்துட்டு நீங்கள் பேசணும். சும்மா உங்கள் விளம்பரத்துக்காக, சுய விளம்பரத்துக்காக தயவு செய்து பேசாதீங்க. படத்தை பாருங்கள். படத்தை பார்க்க முடியலன்னா சொல்லுங்கள். உங்கள் அனைவருக்காகவும் நான் ஒரு ஷோ ஏற்பாடு பண்ணுறேன், வந்து பார்த்துட்டு போங்க. இன்னொரு தாழ்மையான கருத்து, தமிழக முதல்வர் வந்து தேசிய தலைவர் தேவர் பெருமான் திரைப்படத்தை நிச்சயமாக அவர் பார்க்கணும்னு நான் விரும்புகிறேன். இதன் மூலமாக அவருக்கு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளை வைக்கிறேன்.
அண்ணா, ரெண்டு வருஷம் ஆச்சு ஷூட் ஆரம்பிச்சு. எதுக்கு இவ்வளோ டிலேயா? எப்போ எப்போ ஏன் ரிலீஸ் பண்ணீங்க? எதனால் இவ்வளோ லேட் ஆச்சு படம் திரை திரைக்கு கொண்டு வரதுக்கு?
இல்லை, இது ஒரு பீரியாடிக் பிரிவுன்றதுனால எங்களுக்கு எடுக்க கொஞ்சம் கால தாமதமாச்சு. ஏன்னா சுதந்திரத்துக்கு முன் சுதந்திரத்துக்கு பின்றதுனால ஒரு காலதாமதம் ஏற்பட்டுச்சு. அதனால தான், வேறு ஒன்றும் கிடையாது.
இப்ப நீங்க பல தலைவர்கள் பத்தி பேசுறீங்க. இப்ப தேவர் அவர்கள், அ, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் போலவே மத்த தலைவர்கள் சார்ந்த படங்களை உங்களை நடிக்க கூப்பிட்டா நீங்க அதை ஏத்துப்பீங்களா? காமராஜர் ஐயா அந்த மாதிரி.
மேடம், நான் காமராஜராக ஏற்கனவே படம் வந்துடுச்சு, பெரியாராக படம் வந்துடுச்சு. நிச்சயமாக நான் இன்னொரு மாபெரும் ஒரு அரசியல் தலைவர் படத்தில் வெகு விரைவில் நடிக்க போகிறேன். அந்த படத்துக்கு உண்டான அறிவிப்பு வரும். அதற்கு நான் பொருத்தமாக இருந்தால் நிச்சயமாக நடிப்பேன். இந்த படத்துக்கு வந்து எனக்கு திரைக்கு உண்டான அங்கீகாரத்தை தேவர் திருத்தொண்டர்கள் மட்டுமல்ல, பொதுமக்கள் மட்டுமல்ல, இளைஞர்கள் எல்லாம் ஒன்று கூடி திரையில் என்னை கொண்டாடிட்டு இருக்காங்க. நான் வரும்போது தேவராக வரா மாதிரி அவங்க நினச்சி எனக்காக கை தட்டுறாங்க, எனக்காக அழுகுறாங்கன்றப்ப எனக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் ஆடியன்ஸை தேவர் கொடுத்துருக்காரு. நிச்சயமாக நான் இன்னும் ஒரு பெரிய அரசியல் தலைவர் வரலாற்றில் நடிக்க தயாராக இருக்கேன். வேறு ஏதாவது? உங்கள் அனைவருக்கும் நன்றி. தேசிய தலைவர் திரைப்படத்தை அனைவரும் பாருங்கள். இது ஜாதிய படம் அல்ல, சாதிக்கு பிறந்த தலைவரின் படம். இவர் ஒரு ஏழாம் படை முருகர். நிச்சயமாக உலகத்தில் இருக்க எந்த அரசியல் தலைவனும் கடவுளை யாரும் கும்பிட்டது கிடையாது. அவரை மட்டும் தான் கும்பிட்டுருக்காங்க. நான் ஒரு இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவன் இருந்தாலும் நான் இதை சொல்கிறவங்க எல்லாருக்கும், அவர் ஒரு ஜாதிய தலைவர் அல்ல, அவர் ஒரு தேசிய தலைவர். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. இந்த படத்துக்கு ஆதரவு தெரிவிங்க ப்ளீஸ்.
சார், இறுதியா ஒரு கேள்வி என்னன்னா, நீங்க உங்களோட ரிசம்பிளன்ஸ் வந்து கொஞ்சம் இருக்குது, தேவர் ஐயா மாதிரி இருக்குது, அதனால இது பண்ண சொன்னீங்க. கொஞ்சம் பார்க்க போனா நீங்க அ, அம்பேத்கர் அவர்களுடைய கேரக்டர் கொடுத்தா கூட உங்களுக்கு பொருந்தும் தான் நினைக்கிறேன். நீங்க அந்த மாதிரி இது பண்ணா கூட அப்படி ஒரு அ, புரட்சியாளர் கேரக்டர்ல கூட நீங்க நடிப்பீங்களா அம்பேத்கர்?
மேடம், நான் ஒரு நடிகன். இப்போது என்னை தேவராக அங்கீகரிச்சிட்டாங்க. நாளைக்கு எனக்கு எந்த வேடம் பொருந்துமோ நிச்சயமாக அந்த கேரக்டருக்காக என்னை அர்ப்பணிக்க நான் தயாராக இருக்கேன். அதுக்குண்டான தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் வந்து கேட்டால் நான் செய்ய தயாராக இருக்கேன். இப்போது நான் முழுமையாக தேவர்கிட்ட என்னை அர்ப்பணிச்சிட்டேன் மேடம்.
சாதிக்கு அப்பாற்பட்ட படம், அப்பாற்பட்டு போராடின தலைவர்கள் படம்னா கொஞ்சம் யோசிப்பீங்க, அப்படிதானே?
ஜாதின்றது ஒன்று இல்லை மேடம், ஜாதியே இல்லை, ஜாதிகள் இல்லைன்னு சொல்கிறது தான் இந்த படம். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும்.
இல்ல, நான் படத்துக்கு கேட்கல, சும்மா உங்கள்கிட்ட நார்மலா நான் கேட்கிறேன். சாதிக்கு எதிராக போராடிய தலைவர்கள் அ, குறித்தான வேடம் கொடுத்தாலும் நீங்க பண்ணுவீங்களா அப்படின்னு.
நூறு சதவீதம் நான் பண்ண தயாராக இருக்கேன். இதுக்கு உண்டான தயாரிப்பாளர்கள், இதுக்கு உண்டான இயக்குநர்கள் அணுகுனா நிச்சயமாக பரிசீலிச்சு பண்ண தயாராக இருக்கேன் மேடம். இதுக்காக என்னை அர்ப்பணிக்க தயாராக இருக்கேன். உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஷோ மட்டும் அரேஞ்ச் பண்ணுங்க.
அண்ணா ஆனால் என்னைக்கு போடணும்னு சொல்லுங்கள், நான் அரேஞ்ச் பண்ணுறேன்.
ஷோ மட்டும் அரேஞ்ச் பண்ணுங்க.
இல்லை, நீங்களே எனக்கு ஜேக்கப் சார்கிட்ட இல்லை இல்லை அப்படியே ஜா நீங்கள் சொல்லி என்னைக்குன்னு சொல்லுங்கள், ஜேக்கப் சார்கிட்ட சொல்லுங்கள், நான் கோஆர்டினேட் பண்ணுங்க, நான் ஒரு ஷோ போட்டேன் நான்.
இல்லை, அந்த வகையில் சொல்லாதீங்க, தனியாக சொல்லுங்க.
நீங்கள் நாளைக்கு சொன்னாலும் சரி, நாளை இன்றைக்கி போட சொன்னாலும் சரி, ரெடியாக இருக்கேன் நான்.